அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி திருக்கார்த்திகை திருவிழா வந்து நிகழ்கிறதுங்க. இந்த திருக்கார்த்திகை நேரத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா சரியாக 6 மணிக்கு திருவண்ணாமலையில் வந்து மகா தீபம் ஏற்றப்படுவது வழக்கமான ஒன்று. இந்த மகா தீபம் ஏற்றக்கூடிய சரியாக 6 மணி நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நவக்கிரகங்களில் வந்து சில முக்கியமான மாற்றங்கள் நிகழப்பெறப்போகிறது. இந்த நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது வந்து ஜோதிட ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படும். அந்த வகையில் இந்த நவக்கிரகங்களினுடைய அமைப்பானது கிரக நிலை அமைப்பு, சஞ்சாரம், கூட்டணி, பார்வை, சேர்க்கை, பெயர்ச்சி இவற்றின் காரணமாக பார்த்தோம் அப்படின்னா 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே அது ஒரு விதமான தாக்கத்தை அது ஏற்படுத்தலாம். அந்த வகையில் வந்து சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த திருக்கார்த்திகை நேரத்தில் திருவண்ணாமலையில் 6 மணிக்கு ஏற்றக்கூடிய அந்த மகா தீபத்தின் போது அந்த 6 மணி நேரத்தில் அந்த 6 மணிக்கு நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துமா, துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துமா, எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பெரும்பாலும் உங்களுக்கு இந்த காலம் வந்து ஒரு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கலாம். சில நேரங்களில் வந்து உங்களுடைய குடும்பம் ரீதியாக சில சவால்களையும் பிரச்சனைகளையும் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும். உடல் ஆரோக்கியம் அப்படின்னு பார்த்தோன்னா உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப நன்றாக இருக்கும். சிறப்பான பலன்கள் கிடைக்கப்பெறுவதற்கான வாய்ப்பு வந்து கூடுதலாகவே இருக்கிறது உடல் ஆரோக்கியம் ரீதியாக. அதே மாதிரி பார்த்தோன்னா மற்ற விஷயங்கள், அவங்க உங்களுடைய தொழில் இல்லை வியாபாரம், நீங்கள் ஏதாவது சொந்த தொழில் பண்ணுறீங்க, சுய தொழில் பண்ணுறீங்க, இல்லை வியாபாரம் பண்ணுறீங்க, ஏதாவது பிஸ்னஸ் சின்னதாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இல்லை பெரிய அளவில் பண்ணுறீங்க, ஏதோ ஒரு வகையில் நீங்கள் பண்ணக்கூடிய உங்களுடைய சொந்த தொழிலானது வியாபாரமானது பார்க்கும் பொழுது ஒரு வந்து கலவையான நிலைகள், ஒரு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகவே இருக்கும். ஏன்னா கிரகங்கள், ஒரு சில கிரகங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும், ஒரு சில கிரகங்கள் உங்களுக்கு மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். அதிலும் பொருளாதார ரீதியாக பார்த்தோன்னா ஒரு ஏற்றத்தாழ்வுகள் வந்து அதிகமாக காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம். திடீர்னு பணம் கையில் இருக்கும், திடீர்னு பணம் கையில் இருக்காது. இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் உங்களால்
ஒரு திட்டமிடலோடு எந்த ஒரு செயலையுமே வந்து முழுசாக வந்து செய்ய முடியாது. ஏன்னா வந்து பணம் கையில் இல்லை அப்படின்னும் போது உங்களால் ஒரு முழுமையான ஒரு செயலை வந்து செய்வது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இதன் காரணமாக சில பிரச்சனைகளையும் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் அமையப்பெறலாம் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா தொழில் ரீதியாகவும் வியாபாரம் ரீதியாகவும் ஏதேனும் முக்கிய முடிவுகள் எடுக்கிறீங்க அப்படின்னா அதை கொஞ்சம் வந்து தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி பெரிய அளவில் வந்து முதலீடு செய்வதையும் வந்து தவிர்த்து கொள்ளுங்க. அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்மீக ரீதியான சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஈடுபாடு அதிகமாக இருக்கும். அதாவது ஆன்மீகம் தொடர்பாக நீங்கள் வந்து கோயில் திருப்பணிகள் இந்த மாதிரியான விஷயங்கள் செய்வீங்க. இல்லாட்டினா கோவிலுக்கு ஏதாவது பொருட்கள் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரியான செயல்கள் வந்து உங்களுக்கு வந்து அமையப்பெறும். அது இல்லாமல் உங்களுக்கு இறைவன் மீது வந்து நாட்டமும் வந்து சற்று அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். இறை வழிபாட்டிலையும் உங்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும். கோவில்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இறை தரிசனத்தை நீங்கள் மேற்கொள்வீங்க அப்படின்னு சொல்லலாம். இதனால் வந்து சில நன்மைகளும் உங்களுக்கு வந்து ஏற்பட வாய்ப்புகள் வந்து கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறதுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகம், பணியிடம் அப்படின்னு வரும் பொழுது ஒரு கலவையான நிலைகள் உருவாகும். உத்தியோகம் தொடர்பாக பார்த்தோம் அப்படின்னா கடந்த காலத்தில் வந்து உத்தியோகத்தில் வந்து பணியிடத்தில் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை யார் மூலிமா ஒரு மேலதிகாரிகளாலேயோ அல்லது சக பணியாளர்கள் மத்தியிலேயோ பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு பிரச்சனை, சிக்கல்கள், ஏதாவது ஒரு வாக்குவாதம், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து உங்களுக்கு அடிக்கடி ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஆனால் இந்த காலம் ஓரளவுக்கு வந்து பணியிட சூழல் வந்து உங்களுக்கு வந்து சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இருந்தாலும் பணியிடத்தில் வந்து உங்களுடைய வேலைகளில் நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. அப்படி இல்லைன்னா வந்து இந்த காலத்தில் வந்து கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாகவும் இருக்க பெறுங்க. அதனால் வந்து கொஞ்சம் கவனமாகவும் இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா எந்த ஒரு அலுவலக ரகசியங்கள் இல்லை அலுவலகங்கள் தொடர்பான விஷயங்களை வந்து சக பணியாளர்களிடத்துலையோ இல்லை குடும்பத்திலேயோ நட்பு வட்டாரத்திலேயோ வந்து பகிர்ந்து கொள்ள வேண்டாங்க. அதே மாதிரி பணியிடத்தில் ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருங்க. சிறு கவன சிதறல் கூட உங்களுக்கு பிரச்சனைகளை உண்டு பண்ணலாம். அலட்சியத்தோடு இருக்க வேண்டாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து பயணங்கள், திடீர் பயணங்களை மேற்கொள்வீங்க. ஒரு சிலருக்கு இந்த பயணங்கள் மூலமாக அனுகூலங்கள் ஏற்பட்டாலும் சில சமயங்களில் உங்களுக்கு வந்து அலைச்சல், உடல் சோர்வு, உடல் அசதி, மனசோர்வு போன்றவைலாம் வந்து நிகழ்வதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதனால் வந்து பயணங்கள் போது நீங்கள் வந்து கொஞ்சம் திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்ள பாருங்கள். பயணங்கள் போகிறீங்க அப்படின்னா என்ன பண்ணணும், ஏது பண்ணணும், என்ன மாதிரியான உடைமைகள், பத்திரங்கள், என்னென்ன பொருட்களை எடுத்துகிட்டு போகிறீங்க, எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருங்க. என்னதான் நீங்கள் வந்து திட்டமிட்டு பயணத்தை மேற்கொண்டாலும் அலைச்சல் வந்து இருக்கத்தான் செய்யும். அதை தவிர்க்க முடியாத ஒன்று. இருந்தாலும் உங்களுக்கு அந்த அலைச்சலையும் தாண்டி உங்களுக்கு பலன்கள் வந்து கண்டிப்பாக கிடைக்கப்பெறும். உங்களுடைய கடின உழைப்பிற்கு ஏற்றவாறு பலன்கள் வந்து நிச்சயம் நீங்கள் அடைவதற்கான வாய்ப்பு வந்து கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் ரீதியாகவும் மேன்மையாக இருக்கும். ஆரோக்கியம் விஷயத்தில் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் வந்து வீட்டில் இருப்பவர்களுடைய தாய் தந்தையர் உடல்நிலையிலையோ இல்லை மனைவி இல்லை கணவன் உடல்நிலையிலையோ வந்து சில ஏற்றத்தாழ்வுகள் வந்து ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள், பெரியவர்கள், முதியவர்கள், கணவன் மனைவி இவங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் வந்து கவனமாக இருக்க பாருங்க.
பணவரவு எந்த அளவுக்கு இருக்கிறதோ அதற்கு நிகரான செலவினங்கள் இருக்கும். ஒரு சிலருக்கு வரவை விட செலவினங்கள் அதிகமாக இருக்கும். அதனால ஒரு சிலர் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. இருப்பினும் கடன் வாங்கக்கூடிய நிர்பந்தம் ஏற்படக்கூடிய பட்சத்துல கொஞ்சம் உஷாராகவே இருங்க. அதிக வட்டிக்கு கடன் வாங்க வேண்டாம். கடன் வாங்குறீங்க அப்படின்னா அதை உடனுக்குடன் திருப்பி செலுத்தி விடுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இல்லைன்னா அதுல ஒரு புது பிரச்சனை உங்களுக்கு முளைக்கலாம். அதே மாதிரி குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க பாருங்க. யார் என்ன சொன்னாலும் அதை காதுல வாங்காம உங்களுடைய மனசாட்சிப்படி நீங்க நடந்து கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதனால முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு எது சரி எது தவறு அப்படின்னு படுகிறதோ அதற்கு ஏற்றவாறு நடந்து கொள்ளுங்க. இந்த காலகட்டத்துல யாரையுமே கண்மூடித்தனமாக நம்ப வேண்டாம். மூன்றாவது நபரை உங்களுடைய குடும்ப விஷயத்துல அனுமதிக்க வேண்டாம். இது இரண்டுமே உங்களுக்கு பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துங்க. புதியதாக உருவாக இருக்கக்கூடிய நட்பு வட்டாரத்துல உங்களுடைய குடும்ப விஷயங்களையோ இல்லை அந்தரங்க விஷயங்களையோ இல்லை தனிப்பட்ட வாழ்க்கை ரகசியங்களையோ பகிர்ந்து கொள்ள வேண்டாங்க. அதே சமயம் உடன்பிறப்புகளுடன் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் கூட உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தலாம். அதனால உடன் பிறந்தவர்களிடத்துல நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்ல பாருங்க. எப்படி இருந்தாலும் உடன்பிறப்புகள் தங்களுக்கு எந்த காலத்திலையுமே வந்து உதவிகரமாக இருப்பதற்கு வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறதுங்க. அதனால உடன்பிறப்புகளை உதாசீனப்படுத்தாதீங்க. அது பிற்காலத்துல உங்களுக்கு மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தலாம். அதனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. அதே சமயம் தொழில் ரீதியாகவும் வியாபாரம் ரீதியாகவும் ஏதேனும் முக்கிய முடிவு நீங்கள் எடுக்க போறீங்க அப்படின்னா அந்த முடிவுகளுக்கு வந்து பெரியவர்களினுடைய ஆலோசனைகளை கேளுங்க. ஆலோசனைகளை கேட்கலாம். ஆனால் முடிவை வந்து தீர ஆலோசித்து தீர ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து நீங்கள் எடுக்க பாருங்க. பலரிடம் ஆலோசனை கேளுங்க. அந்த தொழிலோ அந்த வியாபாரம் சார்ந்த வல்லுநர்களிடத்துல ஆலோசனை பெறுங்க. இது எல்லாத்தையும் வச்சு நீங்கள் ஒரு முடிவு எடுத்து அதை தீர்க்கமாக நீங்கள் அந்த முடிவை வந்து எடுக்க பாருங்க. இல்லை அப்படின்னா யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்கள் ஒரு முடிவை எடுக்கக்கூடாது. ஒரு முறைக்கு பல முறை மற்றவர்கள் சொல்கிறாங்க, பெரியவர்கள் சொல்கிறாங்க அப்படின்னா எல்லா விஷயத்தையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து ஒரு முடிவை எடுப்பது ரொம்ப நல்லதுங்க. அது உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்கும் உங்களுடைய வியாபார முன்னேற்றத்திற்கும் மிகப்பெரிய அளவில் வந்து நன்மையை பயக்கக்கூடிய வகையில் இருக்கும். அதே சமயம் இந்த நேரத்தில் வந்து பயணங்கள் வந்து அடிக்கடி மேற்கொள்ள வேண்டியதாக இருக்குங்க. பயணங்களின் காரணமாக அலைச்சல் மற்றொரு புறம் உங்களை வாட்டி வதைக்கலாம். இதன் காரணமாக உடல் சோர்வு, உடல் அசதி ஏற்படும். சில பேருக்கு வந்து தூக்கமின்மை அப்படின்ற ஒரு விஷயம் கூட வந்து உங்களை வாட்டி எடுக்கலாம். இரவில் படுத்தா தூக்கம் இருக்காது, நிம்மதியான தூக்கம் வராது. இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும்.